ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ரொம்பவும் புகழ்பெற்ற ஆற்றங்கரை பள்ளிவாசல் தர்காவை தான் சுற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களோட நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பஸ்ஸில் வந்ததுனால தர்கா முன்னாடியே நம்மளை இறக்கி விட்டாங்க. இதெல்லாம் தர்காவுக்கு வெளியே உள்ள டீ கடைகள். இப்போ வாங்க நம்ம தர்காக்குள்ளே போகலாம். இதுதான் தர்காவோட நுழைவு வாசல். சேகு முகமது ஒலியுல்லா சையது அலி பாத்திமா ரஹியுல்லா அவர்களின் தர்கா தான் இந்த ஆத்தங்கரை பள்ளிவாசல் தர்கா. வாங்க நம்ம தர்காக்குள்ளே போய் சுற்றி பார்க்கலாம். நம்ம தர்காக்குள்ளே வந்தோடனே என்ட்ரன்ஸில் நிறைய வீடுகளை கட்டி வாடகை விட்ருக்காங்க. அதனால தான் டோர்லாம் நம்பர் போட்டு வச்சுருக்காங்க. மழை டைமில் மக்கள்லாம் வெளியே தங்க முடியாது, வீடு வாடகை தான் தங்கணும்னு சொல்லிக்கிட்டு நிறைய வீடுகள் கட்டி விட்ருக்காங்க. இந்த தர்காக்குள்ளே நிறைய புறாக்கள் சுற்றிட்டுருக்கு. அப்புறமா பெரிய பெரிய வேப்ப மரங்கள் நிற்குது. இங்கே பாருங்கள், சைடில் இந்த வீடு வராண்டா சைடில் நிறைய மக்கள் அமர்ந்திருக்காங்க. இந்த தர்காவில் எந்த சைடு பார்த்தாலும் ஒரே புறாக்களாக தான் சுற்றிட்டு இருக்கு. இந்த புறாக்களுக்கு நிறைய பொறிக்கட்டில் வாங்கி தீனியாக கொடுக்குறாங்க. இந்த கோயில் தர்காவுக்கு வரக்கூடியவங்க காணிக்கைக்காண்டி இந்த கோழிகள், புறாக்கள், ஆடுகள்னு வாங்கி இந்த தர்காவிலே விட்டுட்டு போயிடுவாங்க. அது இந்த தர்காவுக்குள்ளேயே தான் சுற்றிக்கிட்டு இருக்கோம். இதுதாங்க அந்த தர்கா. தர்கா வாசல் இப்படி தாங்க இருக்குது. பாருங்க, மக்கள்லாம் உள்ளேருந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. தர்கா வாசல் பக்கத்தில் ஒரு வேப்ப மரத்தில் இந்த ஆடு ஒன்று கட்டி போட்டிருக்கு. இந்த ஆடை வெட்டி பிரியாணி பண்ணி மக்களுக்கு அன்னதானமாக கொடுத்துருவாங்க. அதுக்காண்டி தான் காணிக்கைக்காண்டி இந்த ஆடை வந்து இந்த வேப்ப மரத்தை கட்டி போட்டு போவாங்க. தர்கா பக்கத்துலேயே ஒரு தொட்டியில் எப்போவுமே தண்ணி இருக்கும். இந்த தொட்டியில் கை கால் கழுவிட்டு தான் நம்ம தர்காக்குள்ளே போகணும். இங்கே பாருங்கள், ஒரு வட்டையில் தர்காவுக்கு பிரியாணி கொண்டு போகிறாங்க. எப்போவுமே தர்காக்குள்ளே பிரியாணியை வச்சு வணங்கினதுக்கு பிறகு தான் மக்களுக்கு சாப்பிட்றதுக்கு அன்னதானமாக கொடுப்பாங்க. இப்போ வாங்க நம்ம பிரியாணி கொடுக்குற இடத்த சுற்றி பார்க்கலாம். இங்கே தான் பிரியாணி அன்னதானம் பண்ணுவாங்க. மக்கள்லாம் வரிசையில் தான் நிற்கணும். இங்கே பாருங்கள், பெண்களுக்கு தனி வரிசை, ஆண்களுக்கு தனி வரிசையாக தான் இங்கே இருக்கும். நம்ம எப்போ இங்கே வந்தாலுமே பிரியாணி சாப்பிடலாம். அதுவும் மட்டன் பிரியாணி தான் இங்கே அதிகமாக கொடுப்பாங்க. இப்போ வாங்க நம்ம தர்காவுக்கு பின்னாடி உள்ள இடங்கள்லாம் சுற்றி பார்க்கலாம். இந்த தர்காவுக்கு பின்னாடி நீளமான வராண்டாக்கள் கட்டி போட்டிருக்காங்க. வெளியூர்லேருந்து இந்த தர்காவுக்கு வரக்கூடிய மக்கள் மழை காலங்களில் இந்த வராண்டாவில் தங்கிக்கிடுவாங்க. இங்கே பாருங்கள், இந்த குழந்தைகள் எவ்வளோ சந்தோஷமாக அங்கே இங்கேயும் ஓடி சாடி விளையாண்டுக்கிட்டு இருக்கின்றது.
அப்புறமா தர்கா பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு பெரிய ஓட்டு ரூம் இருக்கும். இதுக்குள்ளே பெண்கள் மட்டும்தான் உள்ளே போய் தொழுவுவாங்க. அதுக்காக தான் இந்த ரூம் கட்டி வச்சுருக்காங்க. இந்த தர்கா வர பார்க்கக்கூடியவங்களுக்கு எப்போவுமே இங்கே தேங்காய் பாலும் பழங்களும் எப்போவுமே கொடுப்பாங்க. இப்போ வாங்க நம்ம தர்காக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம தர்காக்குள்ளே வந்துட்டோம். இந்த தர்காக்குள்ளே என்னது இருக்குன்னா, ஷேகு முகமது ஒலியுல்லா, சையது அலி பாத்திமா ரஹிவுல்லா அவர்களின் சமாதி தான் இந்த தர்காக்குள்ளே இருக்குது. தர்காக்குள்ளே வரக்கூடிய மக்கள் ரொம்ப நம்பிக்கையாக இந்த சமாதியை தொட்டு வணங்குவாங்க. இந்த தர்காக்குள்ளே எப்போவுமே விளக்குகள் எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. இந்த விளக்குகளில் உள்ள எண்ணெய் எடுத்து நம்ம உடம்புல தேய்ச்சா நோய் நொடிகள் போகும்னு சொல்லி மக்கள் நம்பிக்கை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க மக்களே.